அப்படி
ஆ
ஏப்பா அமைதியா இருக்க மாட்டியா?
ஆமாப்பா,
அமைதியா இருப்பே ஆட்டோமேட்டிக்கா
அப்பதான் அவனும் ஆடுறதுக்கு வந்தாலும் நாலு பேர் தெரியணும்.
இத்தனை பேர் அமைதியா இருக்கும் கம்முக்கிறா
இல்ல, நீ பேசும்போது எங்களுக்கு கொஞ்சம் வாய் அடிக்குது, யார் ஒண்ணும் இல்லை.
அவங்க பேசிக்கிட்டு நீங்க ஆடுங்க, கம்முன்னு உட்கார.
அதுதான் ஆ
அவங்க பேசி ஆடுட்டு அப்புறம் ஆடுங்க. எதுக்குடா அவன் பேச நீ ஆடி கிடக்க?
ஆ சொல்லு. அமைதி ஆயிட்டாங்களா?
இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ யார் யார்?
அப்படி அந்த அறுபது சமாதானத்திலே அமர்ந்து ஆலோசனை நேரம் என் அருகாமல் இருக்கக்கூடியவர் என் அண்ணாவாக இருக்கக்கூடிய கர்ண மகாராஜன் ஒன்று, என் அத்தா என் அத்தாவாக இருக்கக்கூடிய சகுனி மாமன் ஒன்று, சலி மாமன் ஒன்று, கர்ண மகாராஜன் தம்பியாக இருக்கக்கூடிய துச்சோதனன், சேனாதி சேனைகள், குதிரைப்படை, ஒட்டகப்படை, வெண்கலப்படை வீரர்களும் என சொல்லக்கூடியவர்கள் அனைத்து பேர்களும் எனக்கு முன்பதாக சூழ்ந்திருக்க வேண்டும் இல்லையா?
ஆஹா, மாமனாகி நைட்டு மாமன் உடம்பு எனக்கு. ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஒவ்வொரு மனிதனாக பிறந்தால் போதாது.
ஆ
நான் ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு ஆசை உண்டு.
ஆ ஆ ஐயோ, உனக்கும் ஆசையா?
ஆனா எனக்கு என்ன ஆசை இருக்கிறது? நான் எது மேல வைத்திருக்கிறேன்? ஆமாடா
ஒரு நாள் ஒரு ஒரு ஆசை தானே.
மந்திரியாரே, எனக்கென்று இருக்கக்கூடிய ஆசை என்ன ஆசை தெரியுமா மந்திரியாரே?
ஆ என்ன? ஆ
இந்த உலகம் எல்லாம் நானே ஆளே. நான் என்ன கொண்டேனே புள்ளி பஞ்சே பாண்டவர்கள் அவர் மாறாதில்லையே.
தூங்கிறான்.
உலகமெல்லாம் நானே ஆளே. நான் என்ன கொண்டேனே புள்ள பஞ்ச பாண்டவர்கள் அவர் மாறாதில்லையே.
ஏழு ஐம்பத்தி ஆறு
சொல்லுங்க மகாராஜா.
உலகம் என்று சொல்லக்கூடியது உண்டு.
ஒன்று.
இந்த உலகமெல்லாம் நான் ஒருவரையாள வேண்டும் என்று நான் மனதிலே ஆசை வைத்து, நான் மனதிலே பேராம வயசு வைத்துக் கொண்டு, என் மனதிலே கோட்டை வைத்து அப்படி அப்படி சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாடு இந்த அவனை எல்லாம் நானே ஆளே.
ஆமா. ஆமா. ஆ ஆ ஆ ஆஹா.
நான் என்ன கொண்டேனே இந்த தெய்வ கொண்டே அவர் வாராயில்லையே. ஐயோ ஐயோ மந்திரியாரே,
ஐயா, உன் வீட்டுல எதுனா பணம் போயிடுச்சா?
ஆட
சாவுக்கு பார்த்தா ஐயோ ஐயோ அழுவாங்க.
அப்ப உல அப்ப அல்றவெல்லாம் உலகத்தை சாவானத்தோ அழுவானா?
நல்லா இருக்கும் போது எப்படி அழுற? மனுஷன் செத்தா தான் நம்ம குடும்பத்துல இப்படி போயிட்டாங்களே அழுவாங்க.
நீ எப்ப சாவியோ?
ஐயோ,
போதும், உன் வாயை மூணு மூணு மாசம் சம்பளத்தை கொடு, நான் கிளம்புறோம்.
ஆனா அப்பயுமே சம்பளத்தை
செத்தாலும் என் சாவுக்கு யாரு செலவு பண்ணுவாங்க?
அது காட்சி இல்லாத வேலை அது.
மூணு மாசம் சம்பளத்தை கொடு.
எத்தனை மாசம்?
மூணு மாசம்
அதெல்லாம் குறைஞ்சு வந்துட்டே இருந்துச்சு.
எப்படி?
வெறும் ஒன்னா கால் ரூபாய் ஏன்னா ஓத்துக்க முடியாது.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. என் சம்பளம் மாசம் ஆனா முப்பது ரூபாய்.
ஆமா ஆமா, ஆனா தப்பு செஞ்சா
ஒரு நாளைக்கு ஒரு தப்பு பண்ணா
மகாராஜா வாய் என்ன ஆகுது?
என்னது
முப்பது ரூபாய் மாசம்.
மாசம்?
மூணு மாசத்துக்கு எவ்வளவு?
ஒரு மூணு மாசத்துக்கு எவ்வளவு ஆச்சு? தொண்ணூறு ரூபாய் ஆச்சு.
தொண்ணூறு ரூபாய்.
இல்ல, ஒன்பது நூறு ரூபாய்.
ஓ, ஒன்பது நூறு.
சரி உன் கணக்கேடாது, உன் கணக்கு முப்பது ரூபாய்னா ஒன்பது ரூபாய்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆ
எப்படி கரெக்டா சொல்லு சொல்ற பார்க்கலாம். ஒரு மாசம் முப்பது ரூபாய் சம்பளம் எவ்வளவு?
அவ்வளவு விவரமா தெரிஞ்சிருந்தா இந்த மகன்கிட்ட வேலை செய்வேனா?
அதே
என்ன மகன்?
நான் இந்த மகன்
கரெக்டு.
எது எதுலதான் மாட்டுறதுன்னு தெரியல.
டேய், அப்படி அப்படி என்ன சொல்லக்கூடியது?
ஆமா ஆமா
ஐம்பத்தாறு நாட்டுக்கும் நான் பேரரசராக இருக்க வேண்டும்.
ஆமா.
இந்த நாட்டுக்கு நான் ஒருத்தராக இருக்க வேண்டும்.
ஏங்க மகாராஜா வாங்க, நான் சொல்றத கேளு.
நான் மன்னனாக இருக்க வேண்டும் என்று நான் மனதிலே ஆசை வைத்து ஏண்டா,
இந்த நாட்டை இப்ப யார் ஆனது உனக்கு முன்ன?
அதாவது எனக்கு முன்பதாக ஆண்டவர், அதாவது திருதிராட்டு மன்னன்.
உங்க அப்பா அப்பா ஆண்ட சொத்து மகன் ஆடுறது தான் கரெக்ட்.
கரெக்ட்.
ஏன் இந்த தடுமாட்டம் உங்க கோல சந்திர கோலத்துல?
எதற்காக தடுமாற்றம் தெரியுமா?
ஆமா,
நான் யாரை கொல்ல வேண்டும்? அதாவது இந்த இந்த முடியாகப்பட்டதை நான் ஒருவரை ஆள வேண்டும் என்று நான் மனதிலே ஆசை கொண்டிருக்க நேரம், அதாவது கருவராக நாங்கள் நூறு பேரு, பாண்டவராகப்பட்ட ஐந்து பேரு.
இந்த முடியாத நீ ஆளெல்லாம் வேற யாரு ஆண்டிருப்பாங்க? ஆ ஆ ஆ
அந்த ஐந்து பேரு பிறக்க நேரம் முதல் முறையாக இந்த நாட்டிலே யார் உயிராக பிறக்கிறார்களோ அவரே இந்த நாட்டை ஆளட்டும், இந்த நாட்டை முடிசூட்டும் என்று சொல்லுகிற நேரம்
ஆ ஆ ஆ இப்போ சந்திரகுல பரம்பரைப்படி யாரு முதல்ல பிறக்கிறாங்களோ அவன் தான் ராஜா.
அவர்தான் ராஜாவாக வேண்டும்.
பெரிய வீட்டு புள்ளியா இருந்தான்னா சின்னவங்க வீட்டு புள்ளியா இருந்தா சரி, யாரு?
யாரா இருந்தால் என்ன, முதல் முறையாக பிறந்தவன் யாரு? தருமராஜன்.
ஆஹா
அந்த மூதேவி பிடித்த தர்மராஜனாகப்பட்டவன் முதல் முறையாக பிறந்தானே.
ஆ ஆ ஆ வாயு கொடுத்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு
அவன் பிறக்க அப்போது வாழ்க்கை நேரத்திலே இந்த அவனையெல்லாம் ஒருவன் ஆள வேண்டும் என்று மனதில் ஆசை வைக்கக்கூடிய நேரம் அந்த பாண்டவரை கொல்ல வேண்டும், அந்த பாண்டவர் வெல்ல வேண்டும் என்று என்ன செய்து சராகோடா போட அமைத்து நாட்டியிட்டே கொல்ல பார்த்தேன். இந்த அருமையாடாஜானா
மகாராஜா.
இந்த பாண்டவரை கொல்ல வேண்டும் என்று நான் மனதிலே பேராசை வைத்து இந்த பாண்டவரை கொல்வதற்காக ஏழரை ஆண்டு அத்தானாக ஜெகனாக விளங்கக்கூடிய சகுனி மாமன் வார்த்தை கேட்டு ஏழரை ஆண்டு கண்ணுக்கு யந்திர ஓட்டி வைத்து நாட்டுக்கு வரக்கூடிய நேரம் நெருப்புக்கு வருமான பொருள்களாம் ஒன்றாக சேகரித்து அரைக்கு மாளிகை கட்டி இந்த பாண்டவரை கொல்ல வேண்டும் என்று மனதிலே ஆசை வைத்து அவரை தீயிட்டு கொல்லலாம் என்று நினைத்து
ஆமா. ஆ யார் யோசனைப்படி? ஆமா ஆமா. ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ யாரை வச்சு தீ வைக்க பார்த்தீங்க?
குரேச மந்திரி விடுத்து
ரோசன் என்ற பழைய மந்திரி.
விடுத்து நான் தீயிட்டு கொள்ள பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பாண்டவர் ஆழமாளவில்லை. அதாவது பாஞ்சால் நாட்டிலே சுயரமே நடக்கக்கூடிய நேரம் ஐம்பத்தாறு நாட்டரசர்கள் அவரை வைத்து அதாவது வளையாது வில்ல வளைத்தால் இந்த பாஞ்சாலியை மனம் முடிக்கலாம் என்று அந்த பாஞ்சால ராஜனாகப்பட்டவர் அவர் ஆலோசனை கட்டளைக்கு நேரம் ஐம்பத்தாறு நாட்டரசர்கள் சுயத்தில் கடக்கக்கூடிய நேரம் வில்ல வளைக்க முடியாமல் கை வடிந்து கால் வடிந்து அதாவது சோர்வை கொண்டு மானம் கட்டி ராஜாக்கள் அமைதியாக இருக்கக்கூடிய நேரம் அந்த நாள் போல் வந்து அந்த ஐவராஜாக்கள் வில்ல வளைத்து அந்த வஞ்சியை மனை குனிக்கிற நேரம் அப்பதான் நான் அறிந்தேன் இந்த பாண்டவர் மாறவில்லை, இந்த பாண்டவர் உயிரோடு இருக்கா என்று மனதில் நினைத்து அப்போ இந்த பாண்டவர் என்ன விடும் என்று அவரை கொள்வதற்காக என்ன செய்து
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ சுயவரத்தை கடந்தாங்க. ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பஞ்சாவாரை பகடையாடி நான் பங்கை அந்த பட்டானையே கொண்டு வந்து நான் பங்க செய்தேனே. பஞ்சாவாரை பகடையாடி நான் பங்கள் வந்தீரே. அந்த பட்டானையே கொண்டு வந்து நான் பங்க செய்தேனே.